வணக்கம் மக்களே, நான் உங்கள் யூடியூப் சேனல் ஏழையின் சிரிப்பில் வாசுதேவன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன ஒரு இது விவாதிக்க போகிறோம், தலைப்பு விவாதிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷனில் அது எந்த வயதினராக ஆகட்டுங்க, தோல்வியை கண்டாலே துவண்டு போயிடுறாங்க. தோல்வி வந்தாலே ஐயோ நம்மளுக்கு மட்டும் இப்படி நடக்குதே, நம்மளுக்கு மட்டும் இப்படி நடக்குதே அப்படி சொல்லி சொல்லி அவங்க மனசுக்குள்ளேயே அவங்களே வந்து அவங்கள தரம் தாழ்த்தி, நம்ம தப்பு பண்ணிட்டோம், இதுலேருந்து நம்மளை யாரும் காப்பாற்ற வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலைக்கு முயற்சித்து தற்கொலையும் சில பேர் செய்து கொள்கிறான். சில பேர் வந்து எதனா விஷம் குடிச்சு செத்துடுறான். அதனால் இன்றைக்கி பேச போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா, தற்கொலை எண்ணங்களிலிருந்து தப்பிப்பது எப்படி, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும். இப்போ ஒரு மூணு விஷயந்தாங்க தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு நம்ம காரணமாக இருக்கும். ஒன்று பண இழப்பு, ஒன்று சந்தை, அதாவது சொந்தக்காரங்கிட்ட ஏதோ நம்மளை தப்பி தரம் குழந்தது, இல்லை உருவம் கேலி பண்ணுறது, ஏதோ மார்க் கம்மியாக எடுக்கிறது, இல்லைன்னா தோல்வி மூலயமா நம்ம தற்கொலை எண்ணம் வருது. அது மாதிரி தற்கொலை எண்ணம் வந்தால் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தயவு செய்து சொல்கிறேன், தற்கொலை எந்த ஒரு விஷயத்துக்கும் தீர்வு அல்ல. அந்த மாதிரி உங்களுக்கு எண்ணம் தோன்றிடுச்சுன்னா, உங்களுக்கு அருகாமையில் உள்ள, நீங்கள் கிராமத்தில் இருந்தீங்கன்னா நகரத்துக்கு வாங்க, உங்களுக்கு அருமை அருகாமையில் உள்ள பெருநகரங்களில் கண்ணு தெரியாதவங்க, காது கேட்காத குழந்தைகள் பள்ளிலாம் இருக்குது. அதாவது குழந்தைங்க காது கேட்காத பள்ளிலாம் இருக்குது. அந்த குழந்தைங்க இருக்கிற அந்த ஸ்கூலுக்கு ஒரு தடவை போங்க. ஒரு ஒரு மணி நேரம் அந்த குழந்தைங்கள்லாம் சுற்றி பாருங்க. கண்ணு தெரியாத குழந்தைங்க எப்படி அழகாக நடந்து வந்து சாப்பிடுது, காது கேட்காத குழந்தைங்களாம் எப்படி பாடம் படிக்குது, கை கால் ஊனமுற்றவங்களாம் எப்படிலாம் ஒரு தன்னம்பிக்கையாக வாழறாங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு சத்தியமாக சொல்கிறேங்க, தற்கொலை எண்ணமே வரவே வராதுங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பார்த்துக்கலாம் விட்றா, என்னடா நம்ம இந்த ஒரு விஷயத்துக்கு போய் தற்கொலை பண்ணி செத்தலாம் பார்த்தோமே அப்படின்ற எண்ணம் உங்ககிட்ட கண்டிப்பாக மேம்படும். அப்படி அந்த குழந்தைங்கள பார்த்து உங்களுக்கு மனசு இறங்கலையா, நேராக பெரிய பெருநகரங்கள் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. ஆக்சிடெண்ட் ஆகி கை கால் இழந்தவங்க, தீக்காயப்பட்டு அந்த இந்த வார்டில் இருக்கவங்களாம் போய் பார்த்தீங்கன்னா, அவங்களாம் அந்த வழியில கூட வாழணும்னு நினைப்பாங்க. அவங்கெல்லாம் போய் நேரடியாக பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு அந்த தற்கொலை எண்ணன்றது அறவே வராதுங்க. வாழ்க்கையை வாழுங்க. வாழ்க்கைன்றது வாழறதுக்கு தான். எதுக்காக இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் இன்னைக்கு எங்கோ இருக்கிற வட மாநிலத்திலேருந்து வந்து ராஜஸ்தான், பீகார், இன்னும் சில அண்டை மாநிலங்களிலிருந்து வந்து இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில், தமிழகத்தில் வட மாநிலத்தவர்கள் வந்து எல்லா வேலையும் செய்கிறாங்க. கக்கூஸ் கூட கழுவுறாங்க. அவனோட தேவை உழைப்பு, உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்து நம்மளை காப்பாற்றணும்னு நம்பி வராங்க. அவங்களுக்கே அந்த நம்பிக்கை இருந்து நான் மாநிலம் விட்டு மாநிலம் வந்து பிழைக்கும் போது பணம் இழந்துட்டீங்களா, தற்கொலை பண்ணிக்காதீங்க, கஷ்டப்பட்டு திருப்பி கொடுக்கலாம். யாரையும் ஏமாத்துதாங்க தப்பு. ஆனால் தற்கொலை பண்ணிக்கிட்டு அதை விட மிகப்பெரிய பாவங்க. அதை கூட வாழ்ந்து காட்டுங்க.
வாழ்க்கையில் வாழ்ந்து எவன் காட்டுறானோ அவன் தற்கொலையே பண்ணிக்க மாட்டாங்க. அப்படி தற்கொலை எண்ணம் வருதா, அதுக்கு உண்டான தீர்வை யோசிங்க. தீர்வு யோசிக்கிறது உங்கள் மனநிலை ஒத்து வரலையா? இப்போ நான் சொன்ன பாருங்க முதல் மூணு விஷயம். ஒன்று, உங்கள் அருகாமையில் இருக்கிற ஏதாவது குழந்தைகள் காது கேளாது, கண் க பார்வை குறைபாடு உள்ள அந்த குழந்தைங்களா போய் பாருங்கள். அவங்க அந்த குறைபாடுகளும் எவ்வளோ ஆக்டிவாக அவங்கள வந்து மெருகேற்றிக்கிறாங்கன்னு போய் பாருங்கள். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போய் பாருங்கள். வாழ்க்கை வாழறதுக்குங்க உலகத்தை விட்டு வெளியில் வாங்க, உங்கள் சூழ்நிலையிலேருந்து வெளியில் வாங்க, வந்து பாருங்கள். வாழ்க்கை ரொம்ப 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 அழகானதுங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் யாராவது ஏதாவது ஒரு உதவி செஞ்சுக்கினே இருங்க. ஒருவேளை பசிக்கு டீ வாங்கி கொடுத்தாலும் சரி, சாப்பாடு வாங்கி கொடுத்தாலும் சரி, இயலாதவங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சுக்குங்க. அன்னை தெரசா அம்மாவை பற்றி நம்ம அவ்வளோ பேசுகிறோம், அவ்வளோ படிச்சிருக்கோம். அவங்கெல்லாம் வந்து தொழுநோயாளியை தொட்டு தூக்குவாங்களாம். ஓகேங்களா? தொட்டு தூக்கிட்டு கை கழுவிட போகிறாங்க, அதுக்கப்புறம் போய் க்ளீனா அது கூட செய்யணும் இல்லைங்க. அதுக்கு செய்யறதுக்கு கூட எண்ணம் வரணும் இல்லைங்க. அதுக்காக சொல்ல வரேங்க, தற்கொலை எதற்கும் தீர்வு அல்ல. படிப்பில் நான் ஃபெயில் ஆகிட்டேங்க, என்னால் வாழ முடியலங்க, என் வாழ்க்கையத்தோடு முடிச்சுக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தான் முட்டாள். அதையும் தாண்டி முன்னேறி வந்தவங்க எவ்வளோ பேர். இல்லைங்க, நான் ஒரு பொண்ணு லவ் பண்ணேங்க, அவள் என்னை ஏமாற்றிட்டாங்க, அதனால் நான் செத்து போகிறேங்க, என் உயிர் பலி அவளுக்கு பெரும் துன்பத்தில் இருக்கும், அப்போல்லாம் கிடையாது. நீங்கள் செத்து போட்டிங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் உங்களை நினைப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் வந்தால் அவங்களெல்லாம் அறவே மறந்துடுவாங்க. இதுமாரி நான் கடன் வாங்கி பெரும் கடன்காரனாக ஆகிட்டேங்க, என்னால் யாருக்கும் பதில் சொல்ல முடியலைங்க, ஆனால் நான் தூக்கு மாட்டி சாவறேன்னீங்களா, அது மிக மிக ஆபத்தான செயல். வாழ்ந்து காட்டுங்க. பத்து பேர் கடனா ரெண்டு பேர் கடனாவது உழைச்சி சாவத்துக்கு வழி பண்ணுங்க. கஷ்டப்படுங்க. ஒன்றும் பெருசாக கடன் வாங்கினா அதெல்லாம் மீள்றதுல மிகப்பெரிய ஈஸி, ஒன்றும் பயப்படாதீங்க. உங்களோட நிலைமை எடுத்து சொல்லி டைம் கேளுங்க. இல்லைங்க நான் ஆன்லைன் ரம்மியில் பணத்தை இழந்துட்டேங்க, அதனால் நான் செத்து போகிறேங்க, எனக்கு அசிங்கமாக இருக்குது, இழந்த காசு எப்போ வேணாலும் எடுத்துக்கலாங்க, உயிர் போனால் வராது. அதனால் உங்கள் குடும்பத்துக்கு உங்கள் பெற்றவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணுமோ அந்த கடமையை அறவே செஞ்சுட்டு மரணம் வருங்க. அது வரும்போது நம்ம சந்தோஷமாக நம்ம இறந்துட்டு போயினே இருந்தோங்க. உங்களை சுற்றி மரணம் நிகழப்போகுதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய இசட் ப்ளஸ் பாதுகாப்பில் இருந்தால் கூட உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாதுங்க. மரணம் உங்களை தேடி வரட்டும், நீங்கள் மரணத்தை தேடி போவாதீங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.